ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாடு சாப்பிடு அப்படின்னு இந்த ரெண்டு வேர்டை வச்சு என்னென்ன வேர்டு சொல்லலான்றதை பார்ப்போம். சாப்பிடு கா, நீ சாப்பிடு தும் காவோ, சாப்பிடுங்கள் காயியே, சாப்பிடுதல் காணா, சாப்பாடு காணா அப்படின்னு சொல்லலாம், போஜன் அப்படின்னு சொல்லலாம். சாப்பிடாமல் காயே பினா அப்படின்னு சொல்லலாம், பினா காயே அப்படின்னு சொல்லலாம். சாப்பிட்டாச்சா காலியா, காணா காலியானா சாப்பாடு சாப்பிட்டாச்சா. சாப்பிட்டு காகர், சாப்பிட்ட உடன் கானேஹி, சாப்பிடலாமா கியா கா சக்தே ஹைங். மிஞ்சிய உணவு ஜூட்டா காணா, அதாவது பெனஞ்சு மீதி சோறு எச்சி சோறுன்ற மாதிரி சொல்லுவாங்களே, அது ஜூட்டா காணா. சமைத்த உணவு பக்கா ஹுவா காணா, கெட்டுப்போன உணவு கராப் காணா.